நிவாரண அடிப்படையில் மின்சாரத்தினை விநியோகிக்குமாறு இப்பொழுது மகாசங்கத்தினர் கோரிக்கை விடுத்திருப்பதான தகவல்கள் இப்படி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். அதே நேரத்தில் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்த கருத்துக்களை மையப்படுத்தி அத பத்திரிகை ஒரு செய்தினை தந்திருக்கிறது. சித்தஸ்தான ஹத்தரன் துணக்க விதுலுபில ருபியல் ஹாரதாக அடு என்பதுதான் அவர் தெரிவித்திருக்கிற கருத்தாக அமைந்திருக்கிறது. இந்த கருத்துக்களை மையப்படுத்தி இன்றைய தினம் நாங்கள் இது தொடர்பிலான செய்திகள் குறித்து அவதானத்தினை செலுத்தப் போகிறோம். அதே நேரத்தில் சபையிலும் நேற்றைய தினம் இது தொடர்பில் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர சில தகவல்களை வெளிப்படுத்தி இருப்பதை பார்க்கலாம். இதே நேரத்தில் மிக முக்கியமான பல இடங்களில் இப்பொழுது மின் துண்டிப்பு இடம்பெற்றிருப்பதான செய்திகளும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த தகவல்கள் குறித்தும் நாங்கள் அவதானத்தினை செலுத்துகிறோம். அஜித் மான்னப்பெருமை எம்பியினால் நேற்றைய தினம் சபையில் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அந்த கேள்விக்கு நேற்றைய தினம் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர பதிலளித்திருந்தார். அது என்ன கேள்வி, அதற்கு அவர் அளித்த பதில் என்ன என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். அஜித் மான்னப்பெருமை எம்பி இப்பொழுது மத வழிபாட்டு தலங்களுக்கு மின் கட்டணம் அதிகரித்திருக்கிறது போன்ற தகவல்கள், அதனிடத்தில் பாராளுமன்றத்தினுடைய மின் கட்டணம் 60 லட்சம் ரூபாவாக இருக்கிறது என்ற தகவல்களை வெளிப்படுத்தி சில கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதற்கு மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர நேற்றைய தினம் பதில் வழங்கியிருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இதில் பிரதானமாக அவரால் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது என்பதை பற்றியும் பார்க்கலாம்.
400ක් විතර විදුලි බිල වැඩි වෙලා තියෙනවා කියලා. පන්සල් සඳහා සූර්ය කුරුස ලබා දීමේ වැඩපිළිවෙලක් අඩු ගානේ මං හිතනවා මේ අමාරු වැටිච්ච පන්සල් 500ක් ඇති ලංකාවේ.
அதிலும் குறிப்பாக அவர் சொன்ன ஒரு முக்கியமான விடயம்தான், மின்சார சபை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு 80 பில்லியன் ரூபாவை கடனாக செலுத்த வேண்டியுள்ளதாக மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர இந்த விவாதத்தின் பொழுது தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
හැම පන්සලකම මේ ප්‍රශ්නේ ලොකු ලයිට් බිලවල් නැහැ. අන්න ඒ සඳහා වැඩපිළිවෙලක් ක්‍රියාත්මක කිරීම සඳහා වැඩසටහනක් තියෙනවද?
இதே நேரத்தில் விகாரைகள் மற்றும் மத வழிபாட்டு தலங்களுக்கு மின்சாரத்தை விநியோகிக்க நாட்டில் பிரத்யேகமான மின் உற்பத்தி நிலையங்கள் கிடையாது என்பதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மத வழிபாட்டு தலங்களும் தமது மாதாந்த மின் கட்டணத்தை முகாமைத்துவம் செய்வது அவசியம் என்ற கருத்தும் அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
අඩු ගානේ මං හිතනවා පන්සල් 500ක්
பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையில் அஜித் மான்னப்பெருமை எம்பி எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சரால் இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் பாராளுமன்றத்தில் ஒரு மாதத்துக்கான மின்சார கட்டணம் 60 லட்சம் ரூபாவாக காணப்படுவதுடன் எதிர்வரும் காலநிலை தொகை மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே சூரிய சக்தி மின்சார திட்டத்தை பாராளுமன்றத்தில் செயற்படுத்துவது அவசியம் என்ற கருத்து அமைச்சரினால் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் அஜித் மான்னப்பெரு எம்பியினால் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களில் பிரதானமான விகாரைகள் குறித்தான கேள்விகளும் எழுப்பப்பட்டிருந்தன.
විදුලි බල මණ්ඩලය ඛනිජ තෙල් සංස්ථාව ඇතුළු මේ රටේ විදුලි බලය හා බලශක්ති ඒ අර්බුදය තියෙන විසඳුම් සෙවීම සඳහා ඒ අවශ්‍ය ප්‍රතිසංස්කරණ කරන්නත් අවශ්‍ය ප්‍රතිපත්ති තීන්දුව ගන්න ඒ අවශ්‍ය සක්‍රිය දායකත්වය දෙන ආයතනයක් බවට පත් වෙයි කියලා.
எனவே சூரிய சக்தி மின்சார திட்டத்தை பாராளுமன்றத்தில் செயற்படுத்துவது அவசியம் என்று அமைச்சர் காஞ்சன விஜயசேகர குறிப்பிட்டிருந்ததோடு, நாடு முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகள், அரசாங்க பாடசாலைகள் மற்றும் மாகாண கல்வி திணைக்களின் கூரைகளில் சூரிய சக்தி மின் உற்பத்தி திட்டம் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது.
මම විශ්වාස කරනවා ජාතික සභාව පත් කිරීමෙන් පසුව පළවෙනි කාර්යභාරයක් බවට පරිවර්තනය කරගනී කියලා.
மின்கட்டண அதிகரிப்பினால் நாட்டில் அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம்.
විදුලි බල මණ්ඩලය ඛනිජ තෙල් සංස්ථාව ඇතුළු මේ රටේ විදුලි බලය හා බලශක්ති ඒ අර්බුදය තියෙන විසඳුම් සෙවීම සඳහා ඒ අවශ්‍ය ප්‍රතිසංස්කරණ කරන්නත් අවශ්‍ය ප්‍රතිපත්ති තීන්දුව ගන්න ඒ අවශ්‍ය සක්‍රිය දායකත්වය දෙන ආයතනයක් බවට පත් වෙයි කියලා.
2013ஆம் ஆண்டு மின்கட்டணம் அதிகரிக்கப்பட்டு 2014ஆம் ஆண்டு நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையம் ஸ்தாபிக்கப்பட்டதை தொடர்ந்து மின்கட்டணம் குறைக்கப்பட்டது. எனினும் 2013ஆம் ஆண்டுக்கு பின்னர் மின்கட்டணம் அதிகரிக்கப்படவில்லை என்று குறிப்பிடுகிறார். மின் உற்பத்திக்கான கேள்வி மற்றும் செலவு அதிகரித்துள்ள நிலையிலும் கடந்த 8 வருட காலமாக மின்கட்டணம் அதிகரிக்கப்படாது மின்சார சபை பாரிய நிதி நெருக்கடியை எதிர்நோக்கி இருக்கிறது என்ற கருத்தினை அமைச்சர் முன்வைத்திருக்கிறார்.
මම විශ්වාස කරනවා ජාතික සභාව පත් කිරීමෙන් පසුව පළවෙනි කාර්යභාරයක් බවට පරිවර්තනය කරගනී කියලා. විදුලි බල මණ්ඩලය ඛනිජ තෙල් සංස්ථාව ඇතුළු මේ රටේ විදුලි බලය හා බලශක්ති ඒ අර්බුදය තියෙන විසඳුම් සෙවීම සඳහා ඒ අවශ්‍ය ප්‍රතිසංස්කරණ කරන්නත් අවශ්‍ය ප්‍රතිපත්ති තීන්දුව ගන්න ඒ අවශ්‍ය සක්‍රිය දායකත්වය දෙන ආයතනයක් බවට පත් වෙයි කියලා.
எனவே இதற்கு அரசியல்வாதிகள் தான் பொறுப்பு கூற வேண்டும். அந்தந்த காலப்பகுதியில் அதனை செய்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. இருந்த போதிலும் அமைச்சரினால் மேலும் சில விடயங்கள் குறிப்பிடப்படுகின்றன. மின்சார சபையானது பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு 80 பில்லியன் ரூபாவை நிலுவையாக செலுத்த வேண்டியிருக்கிறது.
මම විශ්වාස කරනවා ජාතික සභාව පත් කිරීමෙන් පසුව පළවෙනි කාර්යභාරයක් බවට පරිවර්තනය කරගනී කියලා.
தேசிய மற்றும் ஏனைய மின் விநியோகஸ்தர்களுக்கு 45 பில்லியன் ரூபாய் கடனாக செலுத்த வேண்டியிருக்கிறது என்ற தகவலை அவர் வெளிப்படுத்துகிறார்.
විදුලි බල මණ්ඩලය ඛනිජ තෙල් සංස්ථාව ඇතුළු මේ රටේ
நிதி நெருக்கடி தீவிரமடைந்துள்ளதன் பின்னணியில் மாற்றுத் திட்டங்களின்றி மின்சார சபை மின் கட்டணத்தை அதிகரிக்க அனுமதி வழங்குமாறு இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவை வலியுறுத்தியது.
විදුලි බලය හා බලශක්ති ඒ අර්බුදය තියෙන විසඳුම් සෙවීම සඳහා ඒ අවශ්‍ය ප්‍රතිසංස්කරණ කරන්නත්, අවශ්‍ය ප්‍රතිපත්ති තීන්දුව ගන්නත්, ඒ අවශ්‍ය සක්‍රීය දායකත්වය දෙන ආයතනයක් බවට පත් වෙයි කියලා.
வீட்டு மின்பாவனை, அரசு மற்றும் அத்தியாவசிய கட்டடங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் மத வழிபாட்டு தலங்கள் என 4 பிரிவுகளாக மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டன.
මම විශ්වාස කරනවා ජාතික සභාව පත් කිරීමෙන් පසු පළවෙනි කාර්යභාරයක් බවට පරිවර්තනය කරගනී කියලා.
கடந்த காலங்களில் மின் கட்டண அதிகரிப்பின் போது ஏனைய பிரிவுகளிடமிருந்து கட்டணம் அறவிடப்பட்டு அதனூடாக மத வழிபாட்டு தலங்களுக்கு மின்சாரத்திற்கான நிவாரண கட்டணம் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது.
විදුලි බල මණ්ඩලය සහ පුද්ගල සංස්ථා ඇතුළු මේ රටේ විදුලි බලය හා බලශක්ති ඒ අර්බුදය තියෙන විසඳුම් සෙවීම සඳහා ඒ අවශ්‍ය ප්‍රතිසංස්කරණ කරන්නත්, අවශ්‍ය ප්‍රතිපත්ති තීන්දුව ගන්නත්, ඒ අවශ්‍ය සක්‍රීය දායකත්වය දෙන ආයතනයක් බවට පත් වෙයි කියලා.
ஆனால் தற்போது அவ்வாறு செயற்பட முடியாத நிலையே காணப்படுகிறது என்ற கருத்தினை அவர் முன்வைத்திருக்கிறார். எனவே நாட்டில் 48,682 மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய கட்டடங்கள் இருக்கின்றன.
මම විශ්වාස කරනවා ජාතික සභාව පත් කිරීමෙන් පසු විශේෂයෙන්ම අපි පාර්ලිමේන්තුව ගත්තම නියෝජ්‍ය කතානායකතුමනි, අපි විශේෂයෙන්ම මේ පිළිබඳව අවධානය යොමු කළ යුතුයි.
புதிய மின் கட்டணத்துக்கு அமைய 36,000 மத வழிபாட்டு தலங்களில் மின் கட்டணம் 3,990 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது.
විශේෂයෙන්ම පාර්ලිමේන්තුව පමණක් නෙවෙයි, මේ වන විට රාජ්‍ය ආයතන විශාල සංඛ්‍යාවකම වැඩපිළිවෙල දැනටමත් ආරම්භ වෙලා තියෙනවා.
ஏனைய மதத்தலங்களுக்கு என பிரத்யேகமாக மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் உற்பத்தி நிலையங்கள் ஏதும் நாட்டில் கிடையாது. ஆகவே மதத்தலங்கள் தமது மாத மின் கட்டணத்தை முகாமைத்துவம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
සෞඛ්‍ය අමාත්‍යාංශය ගත්තම සෞඛ්‍ය ඇමතිතුමාගේ ප්‍රධානත්වයෙන් මේ වන විට ලංකාවේ සියලුම රෝහල්වල තිබෙන වහලය මත සූර්ය පැනල සවිකිරීමේ ව්‍යාපෘතිය සඳහා ආරම්භයක් ලබා දීලා තියෙනවා.
எனவே 11,000 மதத்தலங்கள் குறித்து கவனம் செலுத்தப்படுவதாகவும் அவரால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது அமைச்சர் கஞ்சன விஜயசேகர குறிப்பிட்ட விடயங்களில் பிரதானமானது மொத்தமாக 48,000 அளவில் மத ஸ்தாபனங்கள் இருக்கின்றன, மதத்தலங்கள் இருக்கின்றன.
අපි බලාපොරොත්තු වෙනවා මේ වසර වන විට ඒ කටයුතු අවසන් කරන්න. ඒ වගේම අධ්‍යාපන ඇමතිතුමත් අධ්‍යාපන අමාත්‍යාංශ යටතේ තියෙන සියලුම රජයේ පාසල් සහ පළාත් සභා යටතේ තියෙන සියලුම ගොඩනැගිලි මේ වන විට සූර්ය පැනල භාවිතා කරලා ඒ තමන්ගේ තියෙන විදුලි පරිභෝජනය කළමනාකරණය කර ගැනීම සහ ජාතික විදුලි බල පද්ධතියට ඒ තියෙන බර අඩු කිරීම සඳහා ප්‍රයත්නයක් යොදමින් තියෙනවා.
அவற்றில் 36,000 மதஸ்தலங்களுக்கு 3,990 ரூபாவுக்கு மேல் மின் கட்டணம் வராது என்ற தகவலைத்தான் அவர் வெளிப்படுத்தி இருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். அதனிடத்தில் மேலும் இருக்கிற 12,000 மதஸ்தலங்களுக்கு அதிகளவான கட்டணம் வருகிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எனவே அவர்கள் மாற்று வழிகளை தேடிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி திட்டத்தினையாவது அவர்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கருத்தினை அவர் வெளிப்படுத்தியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ඒ නිසා මමත් විශ්වාස කරනවා පාර්ලිමේන්තුවක් හැටියට අපි ලක්ෂ 60ක් ආයෝජනය කරනවා නම් හැම මාසෙකම වියදමක් හැටියට ඒ මුදල ආයෝජනය කරලා අපිට ගෙවීමේ පදනම මත සූර්ය පැනල සවි කර ගැනීමේ හැකියාව තියෙනවා පාර්ලිමේන්තුවට.
அவர் குறிப்பிட்ட விடயங்களில் பிரதானமாக சொல்லப்பட்ட விடயம்தான் 48,682 மதஸ்தலங்கள் இருக்கின்றன.
ඒ නිසා ඒ සඳහා අවශ්‍ය තාක්ෂණික සහාය අපිට ලබා දෙන්න පුළුවන්.
அதில் எல்லாவற்றுக்கும் அந்த பிரச்சனை கிடையாது.
නමුත් අපිට මූල්‍යමය පැත්තෙන් අපිට ලබා දෙන්න එහෙම වැඩපිළිවෙලක් නැහැ විදුලි බල මණ්ඩලයේ පැත්තෙන්.
அதிலும் 12,586 மதஸ்தலங்கள் மாத்திரமே இவ்வாறான பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறது.
ඒ වගේම ඔබතුමා මතු කරපු අනිකුත් කාරණාව විශේෂයෙන්ම විහාරස්ථාන සහ අනිකුත් ආගමික සිද්ධස්ථාන.
அதனிடத்தில் சாதாரணமாக 30 அலகுகளை பயன்படுத்துகின்ற 15,195 மதஸ்தலங்கள் இருக்கின்றன.
මේ සියලු දේ සඳහා පසුගිය කාලේ ඔබතුමාලාගේ ආණ්ඩුව කාලෙත් ගම්පෙරළිය ඇතුළු විවිධ ව්‍යාපෘති යටතේ මෙවැනි වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරගෙන ආවා.
எனவே இந்த 15,195 இந்த மின்கட்டண திருத்தத்திற்கு பிறகு அவர்களுக்கு 330 ரூபாய் தான் அதிகபட்சமாக வர இருக்கிறது என்ற தகவலை அவர் வெளிப்படுத்துகிறார்.
ඒ තුලින් යම් යම් ආගමික සිද්ධස්ථාන ප්‍රමාණයක් ආවරණය වෙලා තියෙනවා.
அதே நேரத்தில் 11,151 மதஸ்தலங்களை பொறுத்தவரையில் அவர்கள் 1260 ரூபாவை மேலதிகமாக செலுத்த வேண்டி ஏற்பட்டிருக்கிறது.
ඒ වගේම මේ වන විට ආරම්භ වෙලා තියෙනවා විදුලි බල හා බලශක්ති අමාත්‍යාංශ මගේ මා සලහපෙන මැතිතුමත් අමාත්‍යවරයා හැටියට කටයුතු කරන වෙලාවේ ඉන්දියානු
அதே சந்தர்ப்பத்தில் 3852 நாங்கள் எடுத்துக்கொண்டால் இவர்கள் 1860 ரூபாவினை மேலதிகமாக செலுத்த வேண்டி ஏற்பட்டிருக்கிறது.
රජයේ ලැබිච්ච ආධාර ක්‍රමයක් යටතේ ඇමරිකානු ඩොලර් මිලියන 100ක ආධාර යටතේ අඩු ආදායම්ලාභී පවුල් සහ ආගමික සිද්ධස්ථානත් ඒ වගේම ෆ්ලෝටිං සෝලාර් මෙගාවොට් 10ක ෆ්ලෝටිං සෝලාර් යුනිට් දෙකක් සඳහා අපි තෝරා ගැනීම කරලා තියෙනවා.
121 அலகுக்கும் 180 அலகுக்கும் இடைப்பட்ட அளவில் பாவிக்கின்ற 5897 விகாரிகளில் இதுவரை 1057 ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக அவரால் தகவல்கள் முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம்.
මේ වන විට ඒවා සම්පාදන කටයුතු සිදු කරමින් පවතිනවා. ඒ අවශ්‍ය වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන්න.
எனவே 1057 ரூபாவாக இருந்தது இப்பொழுது 3990 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது.
ඒ වගේම ඔබතුමා කිව්වා වගේ මේ වැඩි කිරීම තුළින් අපි දන්නවා සියලුම දෙනා අපහසුතාවයට පත් වෙලා තියෙනවා. නමුත් විදුලි බල මණ්ඩලය පැත්තෙන් ගත්තම විදුලි බල මණ්ඩලය ඉල්ලීමක් කරේ මහජන උපයෝගිතා කොමිසමෙන්.
இது ஒரு பெரும் அதிகரிப்பல்ல என்பது அவருடைய கருத்து. இதே சந்தர்ப்பத்தில் ஏனைய மத ஸ்தாபனங்கள் தொடர்பில் நாங்கள் அவதானத்தினை செலுத்தியிருக்கிறோம். 12,000 மத ஸ்தாபனங்களில் இந்த பிரச்சனைகள் இருக்கின்றன என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
2013 තමයි විදුලි බිල වැඩි වුණේ. 2014 විදුලි බිල අඩු වුණා. නොරොච්චෝලේ බලාගාරය එකතු වීමත් එක්ක.
இதற்காக தனியான மின் பிறப்பாக்கிகள் எங்களிடம் இல்லை, எனவே அவற்றின் மூலமாக எங்களுக்கு மின்சார விநியோகத்தினை மேற்கொள்ள முடியாது என்ற விடயத்தை அவர் குறிப்பிட்டார்.
14න් පස්සේ විදුලි බිලේ සංශෝධනයක් සිදු වුණේ නැහැ පහුගිය අවුරුදු 8ක පමණ කාලෙක. ඒ නිසා තමයි මේ විදුලි බල මණ්ඩලයට දරාගත නොහැකි පාඩුව, විශේෂයෙන්ම විදුලි බල මණ්ඩලය පරිත්‍යාග සංස්ථාවට පමණක් ගෙවන්න තියෙනවා ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, රුපියල් බිලියන 80කට වැඩි ප්‍රමාණයක් දේවලට.
எனவே பொதுவான இடத்திலிருந்து வருகின்ற மின் அமைப்பின் அடிப்படையிலேயே நாங்கள் வழங்க முடியும். விகாரைகள் மற்றும் மத வழிபாட்டு தலங்களுக்கு மின்சாரத்தை விநியோகிக்க நாட்டில் பிரத்யேகமான மின் உற்பத்தி நிலையங்கள் கிடையாது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார் அமைச்சர். அதே நேரத்தில் மத வழிபாட்டு தலங்களும் தமது மாதாந்த மின் கட்டணத்தை முகாமைத்துவம் செய்வது அவசியம் என்ற கருத்து அவரால் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ඒ වගේම පුනර්ජනනීය බලශක්ති ව්‍යාපෘති සැපයුම්කරුවන්ට, ඒ කියන්නේ මිනි හයිඩ්‍රෝස් තියෙන කට්ටියට, රූෆ් ටොප් සෝලාර් තියෙන කට්ටියට.
எனவே பிரத்யேகமாக இதனையும் செய்ய முடியாத நிலைமை இருக்கிறது. ஆனாலும் ஒரு கருத்தினை அவர் முன்வைத்திருக்கிறார். நிதியமைச்சு ஏதேனும் நிவாரணங்களை வழங்குவதற்கு ஒரு தீர்மானத்தினை எடுத்தால் அது தொடர்பில் நாங்கள் ஆராயலாம். இந்த நிலையில் தான் பௌத்த மகா சங்கத்தினர் இது தொடர்பில் ஒரு கடிதத்தினை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஜனாதிபதி வெளிநாடு சென்றிருக்கிறார். எனவே நாட்டுக்கு வந்ததற்கு பிறகு அது தொடர்பில் ஒரு தீர்மானத்தினை எடுக்கக்கூடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே நேரத்தில் அமைச்சரால் இன்னும் ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டது. இந்திய அரசாங்கத்தின் 100 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான கடனுதவி திட்டத்தின் கீழ் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் மற்றும் மத வழிபாட்டு தலங்களுக்காக 10 மெகாவாட் மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையங்கள் 2 தெரிவு செய்துள்ளதாக அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவினால் இது தொடர்பிலான ஒரு தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழன் பத்திரிகை இந்த செய்தியினை பிரத்யேகமாக தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கிறோம். எனவே இந்த அடிப்படையிலும் நாங்கள் சலுகைகளை நிவாரணங்களை வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறோம் என்ற கருத்தினை அவரால் முன்வைத்திருப்பதை பார்க்கலாம். நாடாளுமன்றத்தில் இந்த மாதத்துக்கு 60 லட்சம் ரூபாய் மின் கட்டணமாக செலுத்தப்படுகிறது என்ற விடயத்துக்கும் அவரால் பதிலளிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே 400% இப்பொழுது மின் கட்டணம் மத ஸ்தலங்களுக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு அரசாங்கம் முகங்கொடுத்து வருகிற நிலையிலேயே இந்த விடயம் பற்றி இவ்வாறான ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம்.